ஆமாம், எதுவுமே எடுக்கிறது இல்லை.
இப்போ எடுக்கிறது இல்லை.
ஓஹோ, எந்த மாத்திரையுமே போடுறதே இல்லை.
ஆ.
ஒரு வருஷம் 20 நாள் ஆகுது இன்னைக்கு.
ஆ.
இன்னும் மாத்திரைன்னு வாயில் எதுவுமே போடல.
எதுக்காக சாப்பிட்டுன்னு இருந்தது மாத்திரை?
பரவாயில்ல, கால் வலி எல்லாமே பரவாயில்ல.
இல்லை, மாத்திரை எதுக்காக சாப்பிட்டுன்னு இருந்தது?
மாத்திரை வந்து மூச்சு சுகருக்கு, முழங்கால் வலிக்கு, எல்லாத்துக்குமே சாப்பிட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
அதாவது நேரத்துக்கு 4 மாத்திரை போடுவேன்.
ஆ.
ஒரு நேரத்துக்கு 4 மாத்திரை போடுவோம். அப்புறம் 2 நேரம் மாத்திரை போட்டே தான் ஆகணும்.
ஆ.
அந்த அளவுக்கு இருந்தது.
சரி, நல்லா இருக்கு.
ஆனால் பரவாயில்ல. மாத்திரை இப்போ எடுக்கிறதே இல்லை.
இங்கே வந்து எத்தனை நாள் ஆகுது?
ஒரு வருஷம் 20 நாள் ஆகுது.
ஒரு வருஷம் 20 நாள் ஆகுது.
ஒரு வருஷம் 20 நாள் ஆகுது.
ஆ.
இப்போ 4-5 மாசமா வரல. இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
4-5 மாதம் வரல. சரி சரி.
ஆ.
இது யூடியூப்பில் போடலாம்ல?
ஆ.
யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய அட்ரஸ்.